எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம இருந்த போது புரூக்ளைன் மருத்துவமனை ஃபாரின்ல பாத்தீங்கன்னா புரூக்ளைன் மருத்துவமனையில வந்து எம்ஜிஆர் உள்ள சிகிச்சையில இருக்காரு அங்க. அப்போ இங்க எலெக்ஷனுக்கு வந்து கேம்பெயின் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் டிஎம்கே வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேல மெயினான ஆள் எம்ஜிஆர் கிடையாது, அவர் போய் படுத்துட்டாரு அங்க புரூக்ளைன்ல, உடம்பு சரியில்லாம. ஒரு வார்த்தை பேசல சார், ஒரு வார்த்தை பேசல யார்ட்டையும். அப்ப தூர்தர்ஷன்ல இப்படி கை காமிச்சார், இப்படி கை காமிச்சு மௌனத்துல எனக்கு அப்படின்னாரு. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. இங்க குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. குத்தி அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே தான். ஏதாவது பேசினாரா அவர்? ஏதாவது வார்த்தை சொன்னாரா மக்கள்கிட்ட? ஒன்னும் கிடையாது. என் ரத்தத்தின் ரத்தமே ஒரே வார்த்தை, அவ்வளவுதான், முடிச்சிட்டார். ஒரே வார்த்தை, ரத்தத்தின் ரத்தமேனா என்ன அர்த்தம்? எல்லாம் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டார், ஒரே வார்த்தை. அந்த சொன்ன அந்த ரெண்டு வார்த்தை, ரத்தத்தின் ரத்தமேன்னு சொன்ன வார்த்தைக்கு இங்க மக்கள் வந்து இவ்வளவு தூரம் மரியாதை கொடுத்து எம்ஜிஆர் அரியணை ஏத்தினாங்க. அது காரணம் நீங்க என்ன நினைப்பீங்க? பதவி ஆசையா நினைச்சுங்கோ, தப்பு கிடையாது. ஆனா மக்கள் அவர் மேல வச்சிருக்கிற விஷயம் என்ன? அவரை வந்து மக்கள் வந்து வெளியால பார்க்கல, தான் குடும்பத்துல ஒருத்தரா பார்த்தாங்க. எம்ஜிஆர் என்னோட புள்ள வரணும், என்னோட அப்பா வரணும், என்னோட இவர் வரணும், இவர் வந்தா நமக்கு நல்லது பண்ணுவார்னு நினைச்சாங்க எம்ஜிஆர். அதே மாதிரி நல்லது பண்ண.